பொதுவாக பிரியாணி சமைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அது ஒரு பொன்னிறமாக வதக்குற வரைக்கும் வதங்கிடும். அதுக்கப்புறம் மற்ற பொருள் போடும்போது இஞ்சி பூண்டு அடி பிடிக்காது. ஆனால் டைரெக்டாக என்னுடைய ஸ்டைல்லலாம் பார்த்தீங்கன்னா, பூண்டு தான் மொதல் போட்டு வதக்குற மாதிரி இருக்கும். நிறைய பேர் கேட்குறது பூண்டு வந்து முதல்ல போட்டோம்னா அடி பிடிச்சிருதுன்னு கேட்குறீங்க. அதுக்கு ஒரு சின்ன ஐடியா இருக்குங்க. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா, அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி பாத்திரத்தை கழுவிட்டு தொடச்சிட்டு எண்ணெய் ஊற்றிருங்க. பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுருங்க. அரைச்ச பூண்டையும் போட்டுருங்க. அதை வந்து பொறுமையாக வதக்க ஆரம்பிக்கிற அந்த ஸ்டேஜில் அடுப்பை பற்ற வைங்க. பற்ற வைக்கும்போது பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம் வச்சு மெதுவாக வதக்க ஆரம்பிக்கிறப்ப கண்டினியூவாக கைவிடாமல் வதக்குனீங்கன்னா கண்டிப்பாக அடி பிடிக்காது. பூண்டும் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துடும். இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பு பற்ற வச்சுட்டு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றுறது கொஞ்சம் லேட் ஆனாலும் அலுமினியம் பாத்திரம் உடனே அப்படியே மேடு பள்ளமாக மாறிடும். அந்த ஹீட்டுக்கு வந்து பள்ளம் மேடு சீக்கிரம் வந்துடும் பாத்திரத்தில். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பற்ற வைங்க. புதுசாக பண்ணும்போது இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்களுக்கு அனுபவம் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பாத்திரத்தை பற்ற வச்சுட்டு இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு வதக்கலாம், அது வேறு. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் செய்கிறவங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இந்த வாரம் பிரியாணி ட்ரைனிங் வந்தவங்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் டே ஃபோர்த் டே ஆகிட்டதுனால பிரியாணி ட்ரையல் ஒன்று போட்டிருந்தாங்க, ஒன் கேஜ் போல். மார்னிங் டிஃபனுக்கு அதான் ரெடி பண்ணியிருந்தோம். சொல்லிக் கொடுத்ததை வச்சு இந்த அளவுக்கு பக்காவாக பண்ணியிருந்தது எனக்கு பெரிய சந்தோஷம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்துச்சுங்க. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.